எலெக்ஷன் கமிஷனே ஒரு விமர்சனத்துக்கு இவ்வளோ கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகிறது எப்படி பார்க்குறீங்க?
சார், ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது அரசியல் ரீதியாக கேட்டிருக்கீங்க. எலெக்ஷன் கமிஷனை எப்படி பார்க்குது, அரசியல் கட்சி எப்படி பேசுது. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சாதாரண, எனக்கு ஒரு ஓட்டு இருக்குது, ஒத்த ஓட்டு இருக்குது எனக்கு. அது மக்கள் பாயிண்ட்லேருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ஓட்டு தான், அந்த ஒரு ஓட்டை பற்றி நம்ம பேசிட்டு அடுத்தது போவோம்.
எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தான் சார்.
அது ஊர்லலாம் சொல்லுவாங்க, ஹெல்மெட் திருடன், கோழி திருடன், செருப்பு திருடன், பெட்ரோல் திருடன்னு. இது என்னென்னா அல்பத்தனமான திருட்டுகள் இதெல்லாம். இது வந்து ஒரு கடுமையான சொல் கிடையாது. பட் திருட்டில் வந்து வந்தீங்கன்னா குற்றப்பிரிவு பார்த்தீங்கன்னா இது இதுக்கு தான் ஒரு 75 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா பெட்டி கிரைம்ஸு.
பெட்டி கிரைம் சார் அதெல்லாம்.
அந்த மாதிரி இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஓட்டு திருட்டுன்னு ஒரு பட்டத்தை பெற்றிருக்கு. கள்ள ஓட்டுன்றது இருந்திருக்கு, தமிழ்நாட்டில் இருந்திருக்கு, வட இந்தியாவில் இருக்குது.
இல்லை, எதிர்கட்சி சொல்லிட்டாலே அது பட்டத்தை வாங்கி அது பொருந்திருமா?
இது பட்டத்தை வாங்கிடுவாங்க. இப்போது ராகுல் காந்தி வந்து ஒரு திருட்டு பட்டம் கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாரு? தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறாரு. இப்போ திருட்டு பட்டம் வாங்கினவன் வந்துட்டு, ஐயா நான் திருடன் இல்லை, என் பையில ஒன்றும் இல்லை, என் ஜோபியில் ஒன்றும் இல்லை, இந்தா பார்த்துக்கன்னு கொடுத்தா அவன் திருடன் இல்லை. நீ எப்படி என்ன திருடன் சொல்லுவ? எனக்கு வந்து பத்திரம் பண்ணி கொடு, நீ வந்து ஓத்.